வரலட்சுமி மகாலட்சுமி பூஜை செய்ய போகிறோம். அந்த மகாலட்சுமி பூஜைக்கு என்னென்ன பொருட்கள் இருக்கலான்றதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வரலட்சுமி அம்பாள் பூஜையை யார் வேணால் செய்யலாம். கலசம் இல்லாமலும் கலசத்தில் முகம் வைத்தும் வைக்காமலும், வரலட்சுமி படம் மட்டும் இல்லை இருந்தால் அல்லது லக்ஷ்மி படம் இருந்தால், இல்லை நான் வராகியம்மா கும்பிட்றேன், வராகியம்மாவே லக்ஷ்மி ஸ்வரூபிணியாக வணங்குகிறேன் என்று சொன்னால் அவங்களே வரலட்சுமியாக நினைத்து கும்பிடலாம். லக்ஷ்மி திருவுருவப்படம் இல்லாத வீடே இருக்காது. அதனால் அந்த லக்ஷ்மி படத்தின் முன்பாக வரலட்சுமியோடைய விரதத்தை நம்ம ஆரம்பிக்கலாம். வெத்தலை பாக்கு பழத்தோட அந்த தேங்காயோட மஞ்சள் கயிறு எடுத்து அதில் பூச்சரடை சேர்த்து அந்த சரடரை வலது கையில் கட்டி கொண்டு நம்ம கேட்கின்ற வரத்தை சங்கல்பம் செய்து கட்டி கொண்டால் அடுத்த வருடத்திற்குள்ள அந்த வரலட்சுமி நம்ம கேட்ட வரத்தை தருவாங்க. அதுதான் வரலட்சுமி அம்சத்தோட சிறப்பு. வரலட்சுமி சகல சௌபாகியங்களை நம்மிடம் வரவேற்கும் லக்ஷ்மி பூஜை. அந்த லக்ஷ்மி பூஜை செய்யணும் அப்படின்னா வீட்டில் என்னென்ன பூஜை பொருட்கள் முக்கியமாக இருக்கணும் அப்படின்னா வெத்தலை, பாக்கு, விரலி மஞ்சள், பழம், மஞ்சள், குங்குமம், மாவிலை தோரணம், அடுத்ததாக வாழை மரம், அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பூக்கள் நிறைய இருக்கணும். அதில் என்னென்ன பூக்கள் நம்ம பார்க்க போகிறோம். தேங்காய், பழம், அடுத்ததாக சங்குகள், குட்டி குட்டி சங்குகள் இருந்தால் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா குந்துமணி இருந்தால் ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது வெள்ளிக்காசு, தங்க காசு, 1 ரூபாய் நாணய காசு, 5 ரூபாய் நாணய காசு, 10 ரூபாய் நாணய காசு, உங்கள் ஊரில் உங்கள் நாட்டில் என்ன காசுகள் இருக்கின்றதோ அந்த காசுகள் எல்லாம் அந்த வரலட்சுமி பூஜையில் நீங்கள் வைக்கலாம். அடுத்தது ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, மாசிக்காய், ஏலக்காய், குங்குமப்பூ, அடுத்ததாக பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை, கல்கண்டு. இது ரொம்ப கல்கண்டு ரொம்ப முக்கியம். நீங்கள் லக்ஷ்மி கோயிலை போனால் கூட பெருமாளுக்கும் தாயாருக்கும் கல்கண்டு வாங்கி கொடுத்தாலே போதும், உங்களுக்கு அவ்வளோ சுபிட்சம். அர்ச்சனை பொருட்கள் எது வாங்கலைனாலும் கல்கண்டு கொடுத்து பெருமாள் கோயிலை கொடுத்தினாலே ரொம்ப சந்தோஷமாக அதையே வைத்து உங்களுக்கு அர்ச்சனை செய்து கொடுப்பாங்க. அதனால கல்கண்டு ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுகின்றன. இத்தனை பொருட்களும் வந்து சின்ன சின்னதாக உங்களுக்கு வாங்கிக்கோங்க. தட்டில் இந்த பொருட்களெல்லாம் வைங்க. அதுக்கு அடுத்ததாக நீங்கள் வந்து முக்கியமாக நம்ம எதை வேண்டியதை வேண்டிய வரம் தரணும் அம்மா, அதால் நீங்கள் எனக்கு அந்த அந்த அம்சத்தை எனக்கு கொடுங்கம்மான்னு கேட்கலாம். முக்கியமாக துளசி மாலை இருந்தால் ரொம்ப சுபிட்சம். மகாலட்சுமி பூஜை அன்னைக்கு துளசி மாலை ரொம்ப நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். துளசியில் வந்து உண்மையான துளசி மாலை அப்படின்றதுனா ருத்ராட்சத்தில் கூட ஏமாற்றலாம். ஆனால் பெரும்பாலும் துளசி மாலையில் வந்து ஏமாற்ற முடியாது. எல்லா கடைகளிலுமே இந்த துளசி மாலை கிடைக்கும். இந்த பூஜை பொருட்களை வைத்துக்கொண்டு மகாலட்சுமி பூஜையை நீங்கள் அதையே நெய்வேத்தியமாக வைத்து நீங்கள் வழிபடலாம். அதே போன்று மகாலட்சுமிக்கும் முக்கியமான பலகாரங்கள் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால் இதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, முந்திரி பருப்பு, திராட்சை இதெல்லாம் வைக்கலாம். என்னென்ன பொருட்கள் உண்டோ அதெல்லாம் அக்ரோட்டு, பாதாம், பிஸ்தா இதெல்லாம் வந்து அஷ்ட பொருட்களையும் வந்து அம்பாளுக்கு கல்கண்டோடு சேர்த்து நீங்கள் வைக்கலாம். இனிப்பு பலகாரம் ரொம்ப மகாலட்சுமிக்கு ரொம்ப உணர்ந்தது. எங்கெல்லாம் இனிப்பாக நம்ம பேசும்போது இனிப்பு இருந்தாலே மகாலட்சுமி வருவாங்க. அப்போ அவங்க பூஜையில இனிப்பு வச்சா எவ்வளோ சந்தோஷமாக வருவாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வடநாட்டிய நாட்டு இந்தியப்படியாக இருந்தாலும் சரி, ஆந்திரா கர்நாடக மாநிலத்தை ஒரு கல்யாணம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 108 வகையான இனிப்புகளை கூட அவங்க நிச்சயதார்த்தத்தையும் கல்யாணத்துக்கு வைப்பாங்க. ஏனென்றால் அவங்கள பொறுத்தவரை இனிப்பு தான் மகாலட்சுமிக்கு உகந்தது. கண்டிப்பாக இனிப்பு கடையில் வாங்கி கூட நீங்கள் இனிப்பு பலகாரங்களை நீங்கள் வைக்கலாம். குறிப்பாக மகாலட்சுமிக்கு உண்டான அந்த அன்னம்னா சித்ரான்னம் வைக்கலாம். சக்கரை பொங்கல் ரொம்ப விசேஷம் மகாலட்சுமிக்கு. பாயசன்னப்பிரி, லலிதாம்பிகைக்கும் சரி மகாலட்சுமிக்கும் சரி பாயசம் ரொம்ப விசேஷம். பால் பாயசம் வைக்கலாம். அடுத்ததாக அவல் பாயசம் ரொம்ப விசேஷம் மகாலட்சுமிக்கு. அவளால் சேர்ந்து எந்த பொருளாக இருந்தாலும் கிடைக்கும். ஏனென்று சொன்னால் அவள் வந்தாலே கிருஷ்ண பகவான் வந்துடுவாங்க. கிருஷ்ணா வந்துட்டாரே கிருஷ்ணலக்ஷ்மியும் வந்துடுவாங்க. அதனால கோவிந்த லக்ஷ்மியும் வந்துடுவாங்க. அதனால அவளால் செய்த பலங்காரங்கள், அவளால் செய்த இனிப்பு பொருட்கள், அவல் பாயசம், அவல் பொங்கல் எதுவாக இருந்தாலும் வைக்கலாம். குறிப்பாக கிழங்கு வகைகள் ரொம்ப விசேஷம். சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, பச்சை காய்கறிகள். ஏனென்று சொன்னால் மகாலட்சுமி பாற்கடலடை பிறந்தாலும் நீர் அம்சமாக பிறந்தாங்க. அதனால தான் இந்த சங்கு புஷ்பங்கள், சங்கு வழிபடுறது, அதே போல் வெண் சங்கு, வலம்புரி சங்கு வைக்கிறது அப்படின்னா சொல்கிறோம். முத்துக்கள் இருக்கிற இடமும் சரி மகாலட்சுமியோட அம்சம்தான். அதே போன்று பார்த்தோம் அப்படின்னா இந்த மகாலட்சுமி பூமி தாயாக இருக்கின்றார்கள். பூமி மாதா தானே மகாலட்சுமி. நிலத்திற்கு கீழே விளைகின்ற அத்தனை காய் கனி வகைகள் எது இருந்தாலும் சரி அம்மாவுக்கு விருந்து சமையல் படைச்சு கொடுக்கலாம். தேங்காய் சாதம், புளி சாதம், சக்கரை பொங்கல், அது மாதிரி எலுமிச்சை சாதம், சித்திரான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சாதங்களும் சில காய்கறிகளும் வைத்து மகாலட்சுமியை வழிபடலாம். வராகி லக்ஷ்மி அப்படின்ற மாதிரி தான் வரலட்சுமியும் அவங்களுக்கு இந்த மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்குல இனிப்பு செய்தும் அதுவும் கொடுக்கலாம். அதே போல் வரலட்சுமி ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பால் கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை எல்லாம் மகாலட்சுமிக்கு ரொம்ப இனிப்பு உண்டு. அதே போல் சுண்டல் வகை நெய்வேத்தியங்கள் மகாலட்சுமிக்கு வைக்கலாம். அந்த மகாலட்சுமியோட பிரசாதம் சொல்லியிருக்கேன் இல்லையா, வெத்தலை பாக்கு, பழங்கள், குந்துமணி அதெல்லாம் சங்குகள் குட்டி குட்டி சோழினா போட்டு வைக்கிறோம் இல்லையா? அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமிக்கு இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு சொன்னால், வீட்டில் ஒரு சின்ன சின்ன அழகான ஒரு கப்பில் மரத்தில் கூட வைக்கலாம். கொலு பொம்மை இல்லைன்னா சொப்பு வைப்பாங்கல்ல பசங்களுக்கு, அந்த மாதிரி வீட்டில் துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, உப்பு, அரிசி, வெல்லம் இதெல்லாம் கூட மகாலட்சுமி பூஜையில் நீங்கள் புதுசாக வாங்கி வைக்கணும். எப்போதுமே உங்கள் வீட்டில் அந்த அரிசி பருப்புலனா தீட்டே படலை அப்படின்னாலும் நீங்கள் வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு எல்லாத்துலேயும் ஒரு காக்கோ கிலோ வாங்கி அதில் கொஞ்சம் வச்சாங்க அப்படின்னா புதுசாக வைக்கும்போது ரொம்ப சுபிட்சம். அதுவும் கல் உப்பு ரொம்ப விசேஷம். இந்த அம்மனுக்கு முன்னாடி இருக்கின்ற அந்த பூஜை பொருட்களில் இந்த அரிசி, தானியங்கள், உப்பு, இந்த வெல்லம் இதெல்லாம் அச்சு வெல்லம் இதெல்லாம் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு மகாலட்சுமி பூஜையில். இந்த முறையில் நீங்கள் வந்து இது நம்ம எல்லாருமே சராசரி நம்மளோட வாழற வாழ்க்கையில் வரலட்சுமி அன்னைக்கு இதை செய்ய முடியும் இல்லையா? வீட்டில் ஒவ்வொரு ஒரு கரண்டி ஸ்பூனை வச்சு எடுத்தால் கூட உங்களுக்கு 50-50 கிராம் ஆயினா கூட உங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு கிடச்சிரும். வரலட்சுமி நோம்பில் ஒரு முறை சந்தோஷமாக சிரித்த முகத்தோட எவ்வளோ வறுமை இருந்தாலும் நீங்கள் வரலட்சுமி அம்மா நாங்கள் உங்களை கூப்பிடுறோம், நீங்கள் வந்துருங்க, எங்களை வாழ வைங்கன்னு சொன்னால் அடுத்த வரலட்சுமி நோம்புக்குள்ள உங்களுடைய வறுமையை நீக்கி நீங்கள் கேட்ட வரத்தை வரலட்சுமி அம்பாளுக்கு தருவாங்க. அடுத்ததாக வரலட்சுமி அம்பாளுடைய பூஜையில் என்னென்ன பூக்கள் தேவையாக இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். என்னென்ன ஸ்லோகம் சொல்லி அம்பிகையை வரவேற்கலாம்ன்றதையும் பார்க்க போகிறோம்.